உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு நடாத்தப்படும் தேசிய நிகழ்வு இன்று முற்பகல் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இம்முறை அன்புடன் போசியுங்கள் உலகை வெல்வோம் எனும் தொனிப்பொருளின் கீழ் உலக சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் நடைபெற்ற தேசிய நிகழ்வு சிறுவர்களின் திறமைகளால் வண்ணமயமாக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் பிரதி அமைச்சர் டாக்டர் நாமல் சுதர்சன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். சிறுவர் தினத்திற்கான நினைவு முத்திரையும் இங்கு வெளியிடப்பட்டது.
ලෝක ළමා දින සමරු මුද්‍රණය සඳහා මේ චිත්‍රය නිර්මාණය කළේ රත්නපුර ඇහැලියගොඩ මධ්‍ය විද්‍යාලයේ S A A S B Senanayake දියණිය.
அன்பால் போஷியுங்கள் என்று நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பிடுவது அதற்காக. அன்பால் போஷியுங்கள் என்ற நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த இம்முறை தொனிப்பொருளில் முக்கியமாக நாங்கள் பயன்படுத்துகின்றோம். உலகை வழிநடாத்த இருக்கும் எதிர் எதிர்கால மாணவர்கள், எதிர்கால சந்ததியினருக்கு இன்று அன்பு என்பது முக்கியமானது. அன்பால் வழிநடாத்துவதன் காரணத்தாலே தான் நாங்கள் இந்த உலகை வழிநடாத்துவதற்கு இன்றைய மாணவ சமுதாயத்தை நாங்கள் அன்பால் வழிநடத்த வேண்டும். உலகை வழிநடத்த அன்பால் போஷியுங்கள் என்ற இந்த தொனிப்பொருள் ஆகவே தான் உகந்தது. உங்கள் அனைவருக்கும் எங்களது எதிர்காலத்தை, இந்த நாட்டின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது. ஆகவே இந்த வன்முறைகள் தவிர்த்த ஆரோக்கியமான உங்களுடைய மன மகிழ்ச்சி நிறைந்த எதிர்காலத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்து செய்திகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
අපේ රටේ ජීවය සහ අනාගතය අපේ දරුවන් කියන එක
நாட்டின் எதிர்காலம் எமது சிறார்கள் என்பது இங்குள்ள அனைவரும் கூறும் விடயமாகும். இவ்வாறு கூறும் விடயங்களை நடைமுறைப்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் தேவையாகும். நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளும் வகையிலான நாட்டை நிர்மாணித்து அதனை பொறுப்பேற்றுக் கொள்வதற்கான இயலுமையை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்குவதே எமது தேவையாகும். இந்த நாட்டின் எதிர்காலம் நீங்கள் எனும் கருத்து வெறும் வார்த்தைகளால் மட்டுப்படுத்தப்படுவதில்லை. எமது நாட்டின் மொத்த சனத்தொகையில் முப்பத்தொரு வீதமானோர் சிறுவர்களே உள்ளனர். இந்த முப்பத்தொரு வீதமானோர் தொடர்பில் அரசாங்கத்திற்கு பாரிய பொறுப்புகள் உள்ளன. அதனை நிறைவேற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். பாதுகாப்பை உறுதி செய்வதே சிறுவர்கள் தொடர்பில் நாம் நிறைவேற்ற வேண்டிய முதல் காரணியாகும். அனைத்து சிறார்களும் எந்த பின்புலத்தை கொண்டிருந்தாலும், எந்த நிலைமையில் இருந்தாலும் எந்த ஒரு சிறுவரும் கைவிடப்படாது பொருளாதார ரீதியாகவும் சமூகத்திலும் உள ரீதியான பாதுகாப்பை உறுதி செய்வதை போன்று சுதந்திரமாக வாழும் சூழலை வழங்க வேண்டும்.
සුරක්ෂිතතාවය තහවුරු කරමින් නිදහසේ ජීවත් වීමට අවස්ථාව ලබා දීම.